بسم الله الرحمن الرحيم. قال نبينا صلى الله عليه وسلم عن عائشة رضي الله تعالى عنها قالت: لا أيما امرأة نكحت بغير إذن وليها فنكاحها باطل، وكما قال عليه الصلاة والسلام وتسليم. அபூ ராஃபி அப்படின்னு சொல்லி ஒரு நபர் இருந்தாரு. ஒரு குறைஷிகள்ல வந்து ரொம்ப முக்கியமான நபர். இவர் போய் ஒரு விஷயத்துக்காக வேண்டின்னு சொல்லி தூதுவராக போய் பேசிட்டு வந்தாருன்னா அந்த விஷயத்தை சக்சஸ் பண்ணிட்டு வந்துடுவார். அவ்வளோ ஒரு நாவன்மை உள்ள ஒரு நல்ல பேச்சாற்றல் உள்ளவர், அங்குள்ள மக்களால் மதிக்கப்படக்கூடிய நபராக இருந்தார். ஒரு மக்கால இருந்து நபிசல்லா அலிசல்லம்ட்ட மதினால இருக்கக்கூடிய நபி இடத்துல பேசுவதற்காக வேண்டி ஒரு விஷயமாக சமரசம் ஏற்படுத்துவதற்காக வேண்டி வரணும்ட்டு வர்றாங்க. வந்த இடத்துல மதினாவினுடைய மக்களை பார்க்கறாங்க, மதினாவினுடைய மக்களின் வாழ்க்கையை பார்க்கறாங்க. முஸ்லிம்களுடைய அந்த வாழ்க்கையினுடைய அமைப்புகள்லாம் வந்து அவரை ரொம்ப கவருது, ரொம்ப ஈர்க்குது. என்ன செய்யறார்? தீனுல் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். தீனுல் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு வந்த வேலையவே மறந்துடுறார். நான் இப்ப இனிமேல் இதுக்கப்புறம்லாம் மக்காவுக்கு போற மாதிரிலாம் இல்லை, நான் பேசாம இங்கேயே இருந்துடலான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட பேசக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதுகளுக்கு வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த அபூ ராஃபியா அப்படிங்கக்கூடிய நபரை கூப்பிட்டு, தீனுல் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதெல்லாம் பரவாயில்லைதான், ஆனா நீங்க வந்திருக்கிற தூதுவராக வந்திருக்கிறீங்க, தூதுவராக வந்தவரை நாங்கள் என்ன செய்ய முடியாது, எங்களுடைய நாட்டுக்குள்ள வச்சுக்கிட முடியாது. நீங்க முத வந்த வேலையை போய் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வாங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த நபர் என்ன செய்வாங்க, திரும்ப மக்காவுக்கு போய் எந்த வேலையாக மக்கா குறைஷிகள் அனுப்பி வச்சாங்களோ அந்த வேலையை முடிச்ச செய்திகளை அங்க போய் உண்டான தகவல்களை கொடுத்துட்டு அதன் பின்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் நபி அவர்கள் அவருடைய தீனை ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நாம என்ன செய்யறோம், வரலாறுகள்ல பார்க்கிறோம் கண்ணியமானவர்களை. ஆனால் இந்த காலத்துல சாதாரண லவ்வுக்காக வேண்டி கல்யாணத்துக்கு முன்னாடியே திருமணத்துக்கு முன்னாடியே தன்னுடைய பெற்றோர்களை எல்லாம் உதறி தள்ளி விட்டு தீனுல் இஸ்லாத்தை விட்டுட்டு போறவங்க எத்தனையோ பேரையும் நாம பார்க்கிறோம். அதே சமயத்துல சில நபர்கள் என்ன செய்யறாங்க, இங்க இருந்து வெளிநாடுகளுக்கு படிக்க போன நம்ம பிள்ளையெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, மாற்றார்களை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா லவ் பண்ணி காதல் பண்ணி தீனுல் இஸ்லாத்துக்குள்ள நாங்க கொண்டு வந்து நாங்க திருமணம் பண்ணிக்கிறோம்னு சொல்றாங்க. தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வரணும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய விருப்பத்தை பொறுத்துதானே தவிர காதலுக்காக வேண்டியோ கல்யாணத்துக்காக வேண்டியோ இருக்கக்கூடாது.
அப்படி வந்தாலும் அது அந்த அளவுக்கு ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறத இந்த நிகழ்வை வைத்து அபூ ராஃபி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய நிகழ்வை வைத்து நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் வர்ற ஒரு பெண்ணு தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வருது அப்படின்னு சொன்னா அது நல்ல விஷயம் தானே அப்படின்னு நமக்கு சைத்தான் மண்டையை கழுவுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, நீங்க தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வர்றது அப்படிங்கிறது நல்ல செய்தி தான், இருந்தாலும் நீங்க வந்திருக்கிறது அந்த மாதிரி ஆளாக வரல, நீங்க வந்திருக்கிறது ஒரு பொறுப்போட இருக்கிறீங்க, உங்க பொறுப்பு போய் முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. எத்தனையோ நபர்கள், எத்தனையோ பெற்றோர்கள் அந்த பெண்கள் மேலேயோ அல்லது அந்த ஆண்கள் மேலேயோ எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க இருப்பாங்க இல்லையா? தங்களுடைய பிள்ளைகள் மேல எல்லா பெற்றோருமே எதிர்பார்ப்போடு தான் இருப்பார்கள். அத்தனையும் உதறி தள்ளி விட்டு இஸ்லாத்துக்குள்ள ஆள் பிடிக்கிறது நபியினுடைய வேலை இல்லையே. அப்படி ஆள் பிடிக்கிறதாக இருந்திருந்தாங்க, தீனுல் இஸ்லாத்துக்குள்ள ஆளை சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான நோக்கமாக இருந்திருந்துச்சுன்னா அந்த சஹாபியை ஊருக்கே அனுப்பியிருக்க மாட்டாங்களா இல்லையா? அதை நாம யோசிக்கணும். அப்ப நமக்கு தீனுல் இஸ்லாத்துக்குள்ள ஆளை பிடிக்கிறது நம்ம வேலை இல்லை அப்படிங்கிறத அங்க என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அதையே ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு மாற்றார் பிள்ளைகளையோ மாற்றார் ஆண்களையோ நாம் பிடிப்பது என்பது தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வர வச்சா ஒரு எண்ணிக்கை கூடிருமே அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு தவறான பின்பம் அப்படிங்கிறத நாம விளங்கிக்கிடணும். இதற்காக வேண்டி அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்யக்கூடாது, ஒரு காரணத்தை சொல்லி தீனுல் இஸ்லாத்துக்குள்ள ஆள் பிடிக்கிற வேலையை பார்க்க கூடாது அப்படிங்கிறத நம்மளுக்கு சட்டமாக சொல்லி தருவார்கள் கண்ணியத்திற்குரியவர்கள். வெளிநாட்டுக்கு படிக்க பெத்தவங்க என்ன செய்யறாங்க, சிரமங்கள் ஏற்பட்டு சிரமங்களோட சிரமங்களா இது பண்ணி கடனை வாங்கி உடனே வாங்கி ஆஹ் கல்வி கடன் சொல்லி லோனை வாங்கிலாம் என்ன செய்யறாங்க, வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு போய் நல்லா படிச்சு செட்டில் ஆனோன்னா என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா அங்க உள்ள யாராவது ஒரு கிறிஸ்தவ மத பெண்ணையோ அல்லது மாற்றார்களையோ என்ன செஞ்சிடறான், திருமணம் பண்ணிக்கிறான். இங்க இங்க உள்ள பெற்றவங்களுக்கு விஷயம் தெரியறதே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு பேரம்ப பேத்தி எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் உண்டான தகவல்கள் வருது. கண்ணியமானவர்கள், பெற்றோர்களுடைய மனம் அப்படிங்கிறத ரொம்ப நாம பாதுகாத்து வச்சுக்கிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஐயுமா இம்ரஅத்தின் நகஹத்து பிகைரி இத்னி வலியிஹா, தன்னுடைய பொறுப்புதாரி இல்லாமல், தன்னுடைய பெற்றோர்களுடைய அனுமதி இல்லாமல், அவர்களுடைய திருப்தி இல்லாமல், பொருத்தம் இல்லாமல் எவர்கள் திருமணம் முடிப்பார்களோ, எந்த பெண் திருமணம் முடிப்பாலோ, நிக்காஹா பாத்திலும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நிக்காஹ் கூடாது, அந்த நிக்காஹ் முறிந்து விடும் அப்படிங்கிற, நிக்காகே ஏற்படாது அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கூடாத ஒரு விஷயத்த நம்ம முறப்பிரகாரம் செஞ்சா அது கூடி விடுமா அப்படிங்கிறத அவ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தை துணியில நமக்கு சொல்லி தர்றாங்க கண்ணியவான்கள். ஆனா இன்னைக்கு நிறைய நிக்காக பெத்தவங்களே இல்லாம மற்றவர்களுடைய துணையோடு என்ன செய்யுதுன்னு சொன்னா ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் பசங்களோட பசங்களா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கையெழுத்து போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாங்க.
இதுக்கு வந்து நம்ம மார்க்கத்துல இஜாசத்தே இல்லையே. பெற்றோர்களுடைய அனு அதாவது அனுதினமும் அந்த பிள்ளைகளை பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் வளர்த்து வாலிபமாக்கி, ஆனா அந்த காதல்ங்கிற ஒரு பேரை சொல்லிட்டு இது பண்றதுக்கு நம்ம மார்க்கத்துல அனுமதி இல்லை. காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு நம்ம நேற்று சொன்னோம் பாருங்க, அப்படி இருக்கணும். லவ் அப்படிங்கிறது நிக்காகிற்கு பின்னால் வர வேண்டிய செய்தியை தவிர, மனைவியின் மீது வர வேண்டிய விஷயமே தவிர, அன்புங்கிறது பிள்ளைகள் மேல வர வேண்டிய விஷயமே தவிர, பாசங்கிறது பெற்றோர்கள் வர வேண்டிய விஷயமே தவிர, நிக்காஹுக்கு முன்னாடி ஒரு அந்நிய பெண்ணோடோ அல்லது ஒரு அந்நிய ஆணோடோ ஏற்படக்கூடிய தொடர்புக்கு பெயர் பாசமோ நேசமோ காதலோ அப்படின்னு சொல்றது அல்ல அப்படிங்கிறத நம்ம மார்க்கம் நமக்கு கற்றுத்தருது. அல்லாஹ் உண்மையை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்கள் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.